மலை கோபுரம் போல உன்னை நிமிர வைக்க நான் காத்திருக்கின்றேன். அன்பாக அமைதியாக அதீத அருளோடு நான் முருகனாய் காத்திருக்கின்றேன். தவித்து தவித்த உன் விழிகளுக்கு இப்பொழுது ஒளி தேவைப்படுகின்றது. தோல்விகளால் சோர்ந்த உன் மனதிற்கு என் தாய்மார்ந்த அன்பு தேவைப்படுகின்றது. அதற்காக வேலாயுதம் என் கையில் இருக்கின்றது. உனக்கே நிவாரணமாய் நான் நிற்கின்றேன். அன்பும் அருளும் நிறைந்த பக்தி உறவுக்குரிய உனக்கு உன் கோரிக்கைக்கு ஏற்ப உனக்கான அற்புதம் வரம் தர நீண்ட நேரமாக காத்திருந்தேன். பெற்றுக்கொள்ள உள்வந்து விட்டாய். நீ சொல்லாத கனவுகள் கூட எனக்கு தெரியும். நீ கருதி கைவிட்ட ஆசைகளும் எனக்கு தெரியும். உன் இதயத்தின் அடுக்கடுக்கான புன் சிரிப்புகள், மறைந்த கண்ணீர்கள் எனக்கு தெரியும். அதனால் இன்று உனக்காக ஒரு வாக்கு சொல்லி உனக்கு தேவையான வரத்தையும் கொடுத்து மகிழ தயாராக வந்திருக்கின்றேன். உன்னை விட அதிகமாக உன்னை கண்டவனாக நானே இருக்கின்றேன். உன்னை விட அதிகமாக உன்னை நம்பும் இறைவனாக நானே இருக்கின்றேன். என் அருளையும் அற்புத வரத்தையும் வாங்கிக் கொள்ள தயாரா? தயார் என்று பதில் கொடு. எதிர்பார்க்காத திருப்பங்களும் நீ என்னைக்கும் நினைக்காத சந்தோஷங்களும் உன் பாதையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. தயக்கம் செய்யாதே. ஒரு அடி கூட முன்னேறுவாயானால் நான் பத்து அடிகள் உனக்காக ஓடி வருவேன். உன் வா வீட்டு வாசலில் நான் இன்று உனக்கான வரத்தோடு வந்து நிற்கின்றேன். என் கையில் வைத்திருக்கின்றேன். நீ யாரிடமும் சொல்லாத உன் வலிகளுக்கு எல்லாம் விடை கிடைக்கும். நீ உன்னை விட நானே உன்னை சார்ந்திருக்கின்றேன். உனக்காக பல தடவை என் கரங்களை நீட்டினேன். ஆனாலும் நீ பின்னோக்கி சென்று விட்டாய். இந்த முறை மட்டும் நீ என் முழுமையான வாக்கை கேட்டு நம்பிக்கை வைத்து என் வரத்தை வாங்கிவிட்டால் உன் வாழ்க்கைக்கு ஏராளமான மகிழ்ச்சிகள் என்னால் கொடுத்து அனுப்பப்படும். பழைய தோல்விகளுக்காக எல்லாம் துவண்டு போய் விடாதே. அவையெல்லாம் உன்னை கற்றுக் கொடுக்க என் திட்டத்தில் இருந்த பயணங்கள் இப்பொழுது முடிவடைந்தது. மீண்டும் புனித வாழ்வுக்குள் உன்னை அழைக்க இப்பொழுது வந்திருக்கின்றேன். திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்ட என்னுடைய அருளின் ரதம் இன்று உன்னுடைய இல்ல வாசலை நோக்கி வந்து நிற்கின்றது. உன்னால் நம்ப முடியாத அதிசயங்கள் உன் கதவை தட்டுகின்றது. நீ சொல்லாத வேண்டுதலுக்கும் நான் பதில் அளிப்பேன். இனி உன் வாழ்வில் வரப்போகும் மாற்றங்கள் உன்னை புனிதமாக உயர்த்தும். மகிழ்ச்சியில் மிதக்கும் என்னுடைய அருள் வாக்கு. அழகிய வரங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு பொழுதும் இல்லாத நிலையை தாண்டி எல்லாம் இருக்கின்ற வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகின்றது. வரத்தை சொல்கின்றேன். உன் மீது நான் வைத்த நம்பிக்கை நீ உணர்ந்தால் போதும். போதுமான சக்தி உனக்குள் பிறக்கும். வேலாயுதத்தை தாங்கும் என் கரங்களில் நீ தாங்க முடியாத பாக்கியங்கள் காத்திருக்கின்றது. பலனை பெறும் நேரம் வந்து விட்டது. சுமையாக இருந்ததையெல்லாம் அதை தாங்கி வந்ததற்காக சுமையில்லாத வாழ்வை நான் உனக்கு தரப்போகின்றேன். உனக்குள் ஒளிந்திருக்கும் அந்த வலிமையை நான் தூண்டப் போகின்றேன். நீ உயிராக்கினால் நான் உன் வாழ்வில் சக்தியாக நிற்கப் போகின்றேன். மின் முன்னேற விரும்புகின்றாயா? அதற்கான பாதையை தருகின்றேன். அன்பு மட்டும் கொண்டு வருவாய். எந்த பயமும் வேண்டாம். எந்த தவ பிழையும் என்ன வேண்டாம். மன்னிப்பு தரும் முருகனாக நான் என்றும் உனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
இனி உன் வாழ்வில் தோல்விக்கு இடமில்லை. சாதனைகள் சரணாகும் உன்னிடம். மற்றவர்கள் பார்த்தும் வியக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை மலரும். உன் விழிகள் சிரிப்பதை காண நான் காத்திருக்கின்ற இன்றைய நாள் வந்திருக்கின்றது. முருகனாய் நான் வரம் தர வந்து விட்டேன். அற்புத வரங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உன் பிரச்சனைகள் நொடி பொழுதிலேயே தீர்வதற்கான தீர்ப்பு கிடைக்கும். உன் கண்ணீர் கரைந்து போன உன் ஆசைக்கு இன்று நான் வடிவம் தருவேன். நீ சொல்லாத பிறரிடத்தில் சொல்ல தயங்கிய கனவுகள் வரமாக மாறி உனக்கு கிடைக்கும். நீ என்னிடம் கேட்காமலேயே என் சாயலில் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். உன் மனசாட்சியை திருப்பி வைக்கும் அளவிற்கு ஒரு அதிசயம் உனக்காக நடக்கும். பண வரவு நழுவியது போல தோன்றும் நேரத்தில் அற்புத நிதி ஆதாயம் உன்னை வந்து சேரும். நீ நடுவழியில் நிற்பதைப் போல இருந்தாலும் உன்னால் முன்னேற்ற முடியும் என்று நான் நிரூபிப்பேன். உன்னை காண்பதற்காக என் தேவதைகள் வரிசையில் நிற்கின்றது. நீ தூங்கும் முன் என்னை அழைத்து விட்டாயானால் உன் கனவுகளில் நான் வருவேன். உன் உடல் வலிகள் நீங்கும், விரும்பிய ஆற்றல் திரும்பும். உன் பிள்ளைகளுக்காக பிரார்த்திக்கின்றாய். அந்த நல்ல அறிவு, நல்ல நடத்தை, நல்ல சிந்தனை நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவி இடையில் இருந்த பிளவுகள் எல்லாம் தீரும். சந்தோஷம் வசிக்கும். கல்வியில் வெற்றி, வேலை வாய்ப்பில் மாற்றம் எல்லாம் எனது கட்டுப்பாட்டில் உனக்காக அமையும். உன்னுடைய இல்லத்தில் சந்தோஷம் மலரும். தீய சக்திகள் விலகும். வழக்குகள் முடிவடையும். நீ தேடிய தீர்வு உன்னை தேடி வரும். எதிரிகள் எல்லாம் தொலைந்து விடுவார்கள். நன்மை மட்டுமே உன்னை சுற்றி நிற்கும். வருமானம் அதிகரிக்கும். நீ நம்ப முடியாத அளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். பொதுமக்களிடையே மரியாதை கிடைக்கும். உன்னுடைய மதிப்பு கூடும். சிந்திக்கும் போதே நிறைவேறும் உன் ஆசைகள். உன்னுடைய தரிசனம் போதுமானது முருகா என்று சொன்னால் போதும், உன் ஆசை நிறைவேறும். உன் கண்களில் நீர் வராமல் என் அருளை வை. நீ வாழும் வீடு வானத்தில் காணப்படும் பிரம்ம மந்திர பீடம் போல அமைந்திடும். உன் வாழ்க்கையின் அழுக்கை நான் என் கரங்களால் கழுவுகிறேன். ஒளி மட்டும் இனி மிதக்கும். உன் மூச்சு என் அருளால் ஒளிரும். என் வார்த்தைகள் வாக்கியங்களாக உன் வாழ்வில் மலரும். உன் கைகளில் வெற்றி மட்டும்தான். நீ தவிக்க வேண்டிய காலம் முடிந்தது. மகிழ்ச்சிதான் நிலையான நிலை இனி உனக்கு. உன் மனதிற்குள் சிந்திய எண்ணம் கூட சத்தியமாகும். நான் இருக்கின்றேன். உனக்கான வரத்தை அழகாக பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் பழைய பக்கம் ஒளிந்தது. புதிய அத்தியாயம் திறந்து விட்டது. முக்கிய வரத்தை எல்லாம் இன்று உனக்கு அழகாக கொடுத்த இந்த தருணம் என்னுடைய கண்களிலும் மனதிலும் சந்தோஷத்தை நான் காண்கின்றேன். உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டத்தை அனுபவித்தாலும் உன்னுடைய இதயத்தில் எரியும் ஆசைகள் இன்று நிறைவேறிவிடும். நீ தொட்ட காரியம் வெற்றி பெறும்.
சரியான முறையில் உன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவு வரும். தவித்து ஏங்கிய பண நெருக்கடி முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக எதை வாங்க முடியவில்லை என்று தவித்து கொண்டிருக்கின்றாயோ அதை இப்பொழுது வாங்கிடுவாய். கடனில் மூழ்கியிருந்த வாழ்க்கை இப்பொழுது உயர்வான நிலையை பெறப்போகின்றது. மன நிம்மதி திரும்பும். தூக்கம் அமைதியாக வரும். பரிதாபமாயிருந்த நாட்கள் முடிவடைந்தது. சந்தோஷமாக வாழப்போகின்ற நாட்கள் தொடங்கியது. நீ விரும்பிய நலமுடன் குழந்தையை பெறுவாய். நீயே ஆரம்பித்த தொழிலில் உன்னத நிலையை அடைவாய். தவிப்பில் இருந்த வீட்டுக்கு இப்பொழுது சந்தோஷம் கிடைக்கும். நீ கேட்காமலேயே உனக்கான வரங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். நீ வாழும் வீடு வளம் பெறும் வீடாக மாறும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். நீ எண்ணியதில் மிகச்சிறந்த முடிவுகள் உனக்காக உருவாகும். இழந்த நபரின் அருள் வழியே ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும். நீ சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் சிந்த வேண்டிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. துக்கத்தில் சிந்திய நிலை மாறி சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வரும். நீ நம்பிக்கை இழந்த வேளையில் நான் உன் கரத்தை பிடித்து விட்டேன். உணர்ச்சி பூர்வமாக கண்ணீர் விட்ட தருணம் இன்று உன் உறவின் தொடக்கம் ஆகும். உன் வழியில் இருந்த தடைகள் விலகியது. நடக்காத பாதையில், யாரும் நடக்காத பாதையில் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கே தெரியாமல் வந்த உதவிகள் உன் அன்பினுடைய சான்றுகள். நீ கேள்விப்பட்ட இருந்த அந்த அதிர்ஷ்டத்தை இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ அனுபவிப்பாய். நீ படைக்கும் ஒவ்வொரு செயலும் புனிதத்தோடு சிறக்கும். உன் எதிரிகள் முன்பே நீ உயர்ந்து காண்பிப்பாய். உனக்குள் இருந்து சக்தி வெளிப்படும். உன் வாழ்க்கையின் தவறுகளை நான் திருத்தி விட்டேன். இழந்ததை மீண்டும் பெறுவாய், அதைவிட சிறப்பாக. நல்லதே நடக்கும்.